அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. நேரு அறிக்கை 1928. இந்தியாவிற்கான அயலுறவு செயலாளர் பீர்கன்ஹெட் என்பவர் இந்தியர்களை பார்த்து இந்தியர்கள் இந்தியாவிற்கான எதிர்கால அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க முடியுமா என்று சவால் விடுக்கிறார். சவால் விடுத்த உடனே இந்திய தேசிய காங்கிரஸ் 1928 பிப்ரவரி 28ஆம் தேதி INC மாநாடு நடைபெறுது. அதில் 8 பேர் கொண்ட குழு உருவாக்கப்படுது. எதற்காக அப்படின்னா எதிர்கால இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக. இதன் தலைவர் மோதிலால் நேரு. 1928 ஆகஸ்ட் 10ஆம் தேதி நேரு அறிக்கை சமர்ப்பிக்கப்படுது. அதில் இடம்பெற்றிருந்த முக்கிய அம்சங்கள்: இந்தியாவிற்கு டொமினியன் என்ற தன்னாட்சி வழங்குதல், மத்தியில் முழு பொறுப்பு வாய்ந்த மத்திய அரசு, மாகாணங்களுக்கு சுயாட்சி, மத்தியில் 2 அவைகள் கொண்ட சட்டமன்றங்கள், மத்திய மாநில அரசுகளுக்கிடையே தெளிவான அதிகார பகிர்வு, மத்திய சட்டப்பேரவை மற்றும் மாகாண சட்டப்பேரவைகளுக்கு கூட்டு மற்றும் கலவையான வாக்காளர் தொகுதிகளுடன் தேர்தல் நடைபெறுவது, மத்திய சட்டப்பேரவை மற்றும் மாகாண சட்டப்பேரவை தேர்தல்களில் முஸ்லீம்கள் சிறுபான்மையினராக உள்ள தொகுதிகளுக்கு முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு, இந்துக்கள் சிறுபான்மையினராக உள்ள வடமேற்கு எல்லை பகுதிகளில் இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குதல் மற்றும் பொது வாக்களிப்பு முறையும் அடிப்படை உரிமைகளும் வழங்க வேண்டும் அப்படின்னு நேரு அறிக்கையில் தெளிவான சிறப்பம்சங்கள் இடம்பெற்றிருக்கும். நன்றி.